வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நாம் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, ஏற்காடு போகிறக்காக காலையில் நேரமே ஸ்கூல் லீவ் போட்டுங்க. ஞாயிறு திங்கக்கிழமை லீவ் போட்டு ஏற்காடு கிளம்பியாச்சுங்க. கூட்டம் அந்தளவுக்கு இல்லை. பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு ஒரே காரணத்துக்காக ஏற்காடு போச்சு. Sky park sky park sky பார்க்குன்னு சொல்லிட்டு பாப்பாவோட ஃப்ரெண்டு போயிட்டு வந்துட்டா அப்படிங்களாமாங்க. அதுக்காக போகணுன்னு நாங்களாம் சொன்ன இடத்த வேணான்னு சொல்லிட்டு ஏற்காடு போனோம். அங்கே பாருங்கள், சூரியன் எவ்வளோ அழகாக தங்கமாட்டம் மின்னிட்டு வருதுன்னு சொல்லிட்டு.
வந்தீங்களா?
ஏற்காடு பற்றி என்னுடைய அனுபவத்தை ஏ டு ஜெட் சொல்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஊர்லேருந்து போகும்போது டெக்ஸ் வேலி வழியாக தாங்க போகணும்.
ஹாய். அவங்களும் வர மாட்டாங்க. அடையார் ஆனந்த பவன் சாப்பிட்றக்கு பின்னாடி மலை தெரியுது. அப்பா போயிட்டாங்களா? நான் அப்பா வருவாங்கன்னு நின்றுருக்கிறேன். வெயில் வேற மூஞ்சிக்கு அடிக்குது, சூரிய ஒளி, தூக்கம் பயங்கரமாக வருது. வேடிக்கை பார்க்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக பல்ல கடிச்சிட்டு வர வேண்டியதாக இருக்குது. பசி குய் குயிங்குது. முதல்ல சாப்பிட்டுட்டு அப்புறமா பார்ப்போம். தூங்குமா நீ என்ன பண்ணுவோம்? மணி ஏழரை ஆச்சு, கிளம்பி ஒன்றரை மணி நேரம்.
பசிக்குது, சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல் போயாச்சுங்க. பாப்பாவும் நானும் இட்லி, பெரிய பாப்பா எப்போவுமே ரோஸ்ட்டு. பூரி கேட்டேன், நான் பூரி இந்நேரத்துக்கு இருக்காதுன்னு சொல்லிட்டு பூரி வாங்கலைங்க. அப்புறம் பக்கத்து கடைக்கு போனோம். என்ன ஸ்நாக்ஸ் வாங்கலாம், ஸ்நாக்ஸ் எதாவது வாங்கலான்னுங்காட்டி பிங்கோ மட்டும் ரெண்டு டப்பா எடுத்துட்டாங்க. அது மட்டும் தான் போயிட்டு வர வரைக்கும் ஸ்நாக்ஸு. ஏற்காடு தங்களை அன்புடன் வரவேற்கிறது. மலை பாருங்க, எவ்வளோ அழகழகாக குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு.
இன்னும் பதினேழு கிலோமீட்டர் இருக்குதுங்க.
சின்ன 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 மலைகள். ஒரு இருபது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் தான் மலைக்கு மேலே போக முடியுங்க.
குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நிறைய மலை இருக்கு.
மலை சுற்றியுமே இருபது கிலோமீட்டராக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
நான் மலைக்கு வரேன்னு எனக்கு தெரியல. ஏற்காடுங்கிறது மலைன்னு எனக்கு தெரியல. இப்போதான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் தெரியும் இது ஒரு குட்டி மலைன்னு சொல்லிட்டு. பார்ப்போம். குட்டி குட்டியாக நிறைய குழந்தை மங்கி எல்லாம் இருக்கு.
நிற்கிற மாதிரி ஒரு இடம் இருந்துச்சு. அப்படியே ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க.
ரெண்டு பேர்.
ம் ரக்ஷா தான் கேட்டுக்கிட்டேன்.
அதனால சரி இங்கே இருக்க கார்ல நான் அவளை கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
உள்ள வந்து சும்மா நின்னுக்கிறேன். மயிலா
சும்மா பொம்மை மயில்,
ஐயோ மயிலா,
பொம்மை மயில், பொம்மை மயில், பொம்மை மயில்னே தெரியலையாமா அது.
அதெல்லாம் கிளியரா தெரியுங்களா? போய் உண்மையா எனக்கு அங்கன்னு தெரியவே இல்லை. மயில மாதிரி பொயில சாமி.
Per thousand rupees per head ஆமா. ஹெட்டுக்கு உள்ளே போய் ஏதாவது வேலை நடக்குமா?
யாருக்காச்சும் நீங்க ஏதாவது பண்ணணும் சும்மாவே.
நான் எப்படி பண்ணுவேன் பாப்பா? நான் கேட்கவே இல்லை. நீ தான் அங்கே போனாங்க.
அப்புறம் எதுக்கு நீ வர?
சரி நான் வேணா கார்லேயே கொஞ்சம் ஆள் ஆள் விட்ட. சரி
சரி பை பாய் போங்க.
மத்தியானம் லஞ்ச் இங்கே இருக்குது.
இங்கே தான் வந்து ஆங்கிலேயர்கள் முதல் முதல்ல தேயிலை வந்து நடவு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்கேனா இந்த இடத்துல இல்லை, ஏற்காட்டில் சொல்கிறேன் நான். ரொம்ப அழகாக இருந்துச்சு மலையெல்லாம் பார்க்கறக்கு. ஒரு அங்கே ஃபஸ்ட்டு போன இடம் ஸ்கை பார்க்குங்க.
இல்லை adventure activity, sky walk, birds கார்டன்ஸ்லாம் வந்துடும். ரோப் சேருக்கு மட்டும் நீங்கள் உள்ள டூ ஹண்ட்ரட் பே பண்ணுற மாதிரி இருக்கும் சார். அது கவுண்டர் அங்கேயே இருக்கும், நீங்கள் அங்கே பார்த்து அங்கே டிக்கெட் எடுத்துக்கோங்க சார்.
ரோப் சேரு மீதி எல்லாமே வந்து
ஆ ஆமாம், இது ஃபஸ்ட் பேஜில் இருக்கிறது ஃபுல்லாக வந்துடும். ப்ளஸ் இந்த ஸ்கை வாக் கிளாஸ் பிரிட்ஜுன்றது இதில் வந்துடும் சார்.
ஸ்கை வாக்கு வந்துடும். இது என்னது?
ம் இது ட்ராம்ப்ளின் தனி, நைட் பார்க் தனிங்க சார்.
இது என்னது? டிராம்பிளிங்கு.
ட்ராம்ப்ளின் இன்டோர் கேம்ஸ் இது இந்த மாதிரி இருக்கும் சார். இது half an hour four fifty, one hour six fifty அந்த மாதிரி வரும் சார். அது தனி.
இது என்னென்ன வந்துடுது இதில்? இது இல்லாமா
இதில் பார்த்தீங்கன்னா கார்டன்ஸ் கொஞ்சம் வந்துடும் சார். ரெண்டு பேர்ட்ஸ் வெரைட்டி வந்துடும். ஃபார்ட்டி ஃபீட் அக்வேரியம் டனல், இந்த ரோப் ஆக்டிவிட்டிஸ் ஒரு நைன் ஆக்டிவிட்டிஸ் வரும்.
ம்
ஜிப்லைனோட சேர்த்து வந்துடும் சார் அதெல்லாம். அப்புறம் இந்த glass bridge, V R games, archery, air rifle, garden, அப்புறம் டுவெல்டி தேட்டரு இதெல்லாம் வந்துடும்.
ஏர் ரைஃபிளில் வந்து ஃப்ரீயா?
ஆமாம் சார், பேக்கேஜில் வந்து ஏர் ரைஃபிள் ஷூட்டிங்.
குழந்தைகளுக்கு அதே தானே.
நாங்கள் போகிறப்ப எந்த காருமே வரலைங்க. நான் கூட்டம் இருக்காதுன்னு நினச்சி தான் உள்ளே போனோம். நாங்கள் தான் ஃபஸ்ட்டு காரு. மறுபடியெல்லாம் வந்துட்டுருக்காங்க. அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாத்துக்குமே ஆயிரம் ரூபாய்ங்க உள்ளே. என்னென்னமோ கேமு அது இதுன்னெல்லாம் சொன்னாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்கிறேன் வாங்க. ஒன்று விடாமல் அக்கு வேறு ஆணி வேறாக நான் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது பீக்கு பார்க்கில், ஸ்கை பார்க்கில் பார்க்கலாம். ரக்ஷா கேட்டுக்கிட்ட ஒரே காரணத்துக்காக தான் நாம் அங்கே போனதுங்க. நிஜமாலுமே இல்லைன்னா போகிற ஐடியாவே இல்லை அங்கே. நம்ம வேறு எங்கேயாவது போகலாம், எங்கேயுமே கூட்டிகிட்டு போகிறதில்ல குழந்தைங்கள அப்படின்னு சொல்லிட்டு போனதுன்னு வச்சுக்கோங்களேன்.
காண்டாமிருகம் வந்து பிடிச்சிட்டு போயிருமாமா.
என்னை மூணு நாளாக மாடி மாடியே ஏற வைக்கிறாங்கடா எல்லாம். கால் வலிக்குது எனக்கு இப்போவே.
உள்ள என்ட்ரன்ஸ்லேயே வந்து டேக் ஒன்று கட்டி விட்டுறாங்க கையில். தலைக்கு ஒரு டேகு, பேர் எழுதி அட்ரஸ் எழுதி வாங்கிக்கிறாங்க. அந்த டேக்கில் வந்து என்னென்ன கேம் விளையாடுறேன்னு சொல்லி அதுலேயே எழுதிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். போனோன்னையுமே பிரம்மாண்டமாக இந்த சிம்பான்சி தான் இருக்குது.
உட்காருங்க, படுத்துக்குது இந்த மாதிரி குழந்த மாதிரி.
உக்காந்து என்ட்ரன்ஸ்லேயே இதுங்க ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாச்சு. நிறைய கேம்ஸ் எல்லாம் வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. அது என்னத்தினால என்ன ஏதுன்னு தெரியலிங்க. இதுதான் கூகுளில் போட்டாவே ஸ்கை பார்க்குன்னு சொல்லிட்டு இது மட்டும்தான் வருது. அப்புறம் அப்படியே அவர் நான் எடுக்கிறேன் நீ போய் உட்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் போயிட்டேன். நாலு மங்கி எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா? சிச்சி, நான் ரெண்டு மங்கி தான். ஒன்று நான், ஒன்று ஒன்று அந்த மங்கி சிம்பான்சி. அவங்க ரெண்டு பேரும் என்ன பாவம் செஞ்சாங்க. பிரம்மாண்டமாக இருக்குதுங்க பார்க்குறக்கே. என் வாழ்க்கையிலேயே கேம் அப்படின்னு சொல்லி விளையாண்டது இங்கே மட்டும்தாங்க. நீங்களே பாருங்களேன் என்னென்னலாம் விளையாண்டுருக்கேன்னு சொல்லிட்டு.
தலைக்கு ஆயிரரூவா கொடுத்துட்டுமே அப்படிங்கிற கட்டாயத்தின் பேரில் மட்டும்தாங்க விளையாண்டது. இல்லைன்னா சான்ஸே இல்லை, நான்லாம் விளையாண்டதே கிடையாது. எந்த கேமுமே ஃப்ரீயாக விட்டாங்க கூட விளையாட மாட்டேன். எப்படி விளையாண்டுட்டேங்க. அது என்னென்ன கேம் பேரோ அதெல்லாமே கையில் டிக் பண்ணிக்கிறாங்க, குறிச்சிக்கிறாங்க. அது ஒரு தடவை விளையாண்டா மட்டும்தான் ஓகேவாமா, மறு தடவை விளையாடக்கு விட மாட்டாங்களாமாங்க.
வாங்க வாங்க வாங்க. ரக்ஷா வாங்கு.
எதாக இருந்தாலும் ஒன் டைம் மட்டும்தான் அந்த தௌசண்ட் ருபீஸ்க்காக. போனோன்னே என்னடா ஒன்றுமே இல்லை, இங்கே போய் ஆயிரம் ரூபாய் பிடுங்கிட்டாங்களே அப்படின்னு பாப்பா மேலே கொஞ்சம் கோவமாக தான் இருந்துச்சு. அந்த கோவம் போக போக குறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இந்த கன் ஷூட்டு
அனு போ டக்குன்னு.
என் வாழ்க்கையிலேயே முதல் முறையாக நானும் ஷூட் பண்ணிட்டேங்க. ரெண்டு பலூன் ஷூட் பண்ணியிருக்கேன், சும்மா இல்லை.
நீ டாக்டர் ஆகிறே உனக்கு.
சின்ன பாப்பா ஒன்றுன்னு நினைக்கிறேன்.
கால் போட்டு சொல்லுவாங்க. நல்லா நல்லா ஷோல்டரில் இப்படி கரெக்டாக பிடி. இப்படி
அது எங்க இருக்குன்னே தெரியல.
பாயிண்ட் அவுட் பண்ணணுமா? எத்தனை புல்லட் போட்டுருக்குதுண்ணா?
இல்லை, இந்த கேம் ப்ளே பண்ணி எத்தனை
ஓஹோ, ஒவ்வொரு ஓஹோ ப்ளே பண்ணிட்டு மறுபடியும் வரக்கூடாதா?
ஆர்ச்சரி ப்ளே பண்ணுறீங்களா?
மொத்தம் எத்தனை எத்தனை பண்ணணும்?
ஒருத்தருக்கு ரெண்டு.
ஒரு ரெண்டு தானா?
இதெல்லாம் முதல்ல சொல்லல. எத்தனை கட்டம்
ம் ம் ம்.
அப்படி ஒரு நிமிஷம் சொல்கிறப்ப இதில் இதில் எய்ம் பண்ண இந்த ஹோல்ஸ் இருக்குல்ல, அதுக்கு நேரம் ஒரு பால், இது ஒரு பால், இல்லை இந்த கலர் எய்ம் பண்ணுறேன்.
ம். அடுத்து நீ.
இல்லை இந்த கரெக்டாக இது தெரியுது எனக்கு. கரெக்டாக எய்ம் பண்ணு. இப்படி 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 இல்லை இல்லை இங்கே இங்கே கரெக்டாக ஒன்று எய்ம் பண்ணி, இதில் எய்ம் பண்ணி, இந்த ஹோல்ஸ் இருக்குதா அதை எய்ம் பண்ணி வரல. ஏதோ ஒரு பால் கரெக்டாக எய்ம், சும்மா எய்ம் பண்ணால் சொல்கிறாரு.
நான் ஒன்று சுட்டு பார்க்குறேன்.
அதுதான்
ஆமாம், பிங்க்கு.
அந்த இந்த ஹோல்ஸ் இருக்குது.
ஆர்ச்சரி விளாட்றது
அடுத்து யார் வரீங்க?
அப்படியே மூணு போடலாமா? போட முடியாதா? ஆ
இதே ஊரா தானா? இதே ஊர் தானே? நீ என்ன படிச்சிருக்கிற?
டென்த்து முடிச்சிரு.
முடிச்சிட்டியா? எழுதிட்டியா பப்ளிக்கு?
ஆ.
ஓ வாவ், சூப்பர். ரெண்டு பலூன் உடச்சிட்டேன். ஆனால் விட்றா தம்பி, இதுக்கெல்லாம் போய் எழுதிட்டே கிடக்குற நீ.
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க.
சூப்பர்ரா.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
நூறுரூவா.
இதுக்காக மட்டும்தான் நான் நூறுரூவா மைனஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். ஆயிரம் ரூபாயில இன்னும் தொள்ளாயிரரூவா நாம் எப்படி பிடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ஆ எந்திரிமா
அதுக்கப்புறம் உள்ளே போக போக அப்படியே காம் ஆகிட்டேன் நானே.
போனோம்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. நானும் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். ரெண்டு ஏஞ்சல்ஸும் உட்காந்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள், லைட்டிங்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
நான் அப்பா மட்டும் எந்த ஃபோட்டோக்கு வர
குதிரை வண்டியெல்லாம் வருதுங்க. அதில் காசு கொடுத்து போயிருந்தால் போயிருக்கலாம், நாங்கள் போகல. எனக்கு இது ரொம்ப பிடிச்சது விளையாட்டு. அவங்க ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணவே இல்லை.
ரக்ஷா கீழே விழுந்துடாத.
நீங்களே பாருங்கள் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு.
முக்க போடுறி போடு.
இதுக்கு வாய்ஸ் ஓவர் நான் கொடுக்கவே இல்லை. பாப்பா பயந்துட்டா. நீங்களே பாருங்கள். எனக்கு போனதுலேயே ரொம்ப பிடிச்சது அப்படின்னா இதுதான். நான் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணேன். ஆனால் பாப்பா வந்து நான் என்ஜாய் பண்ணதை ஃபுல்லாக வீடியோ எடுக்காம விட்டுட்டா. சரி பாருங்கள் அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இதில் என்ன ஒரு மேட்ரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சின்ன பாப்பா வந்து பயந்துட்டு கண்ணை மூடியே நின்றுட்டாளாமா. எனக்கு அது தெரியல, என்னடா ஒரு ரியாக்ஷனுமே இல்லாமல் இருக்கிறாளே அப்படின்னு நான் நினச்சேன். முடிஞ்சதுக்கப்புறம் தான் பெரிய பாப்பாவை வந்து பு அவங்க அப்பாவை பிடிச்சிக்க சொல்லிட்டு நான். பாப்பா இவ பயக்கிறத பார்த்துட்டு அவளும் பயந்துட்டான்னு நினைக்கிறேன். அதனால அவள் கண்ணை மூடி நின்றுட்டாளுங்களாமாங்க. என்ன ஆச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் சொன்னா. இல்லைன்னா அவங்க அப்பாவுக்கு இருந்த ஒரு இதே போட்டு விட்ருந்துருக்கலாம். அவங்க அப்பா இது பண்ணலைங்க, விளையாடல. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, செம்மையாக இருந்துச்சு. நான் இந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணினதில்லை எல்லா அளவுக்கு. அப்படியே நிற்கிறா பாருங்க, மரம் மாதிரியே நிற்கிறா. என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. இது அப்படியே தள்ளுது. எனக்கு அவ்வளோ, நீங்கள் பாருங்களேன், வீடியோ பாருங்கள்.
என்ன ரக்ஷா அப்படி நிற்கிற? நீ தான் போயிட்டுருக்க அங்கே தான். தள்ளி தள்ளி வருவ.
அது என்னது?
இதெல்லாம் ஒர்க்கிங் ஒர்க்கிங்
ஆ ஒர்க்கிங் இல்லையா? பேக்கேஜ்.
மேலே எழுதுவாருண்ணா.
மேலே பாரு.
இல்லைங்க கம்மனு.
த்ரீ சிக்ஸ்டி வச்சுக்கோங்க. பியர் மறக்காம எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரும் டேக் எடுத்துக்கோங்க. டேக் மட்டும் மறந்துடாதீங்க. இந்த கேம் போகிறதோட மெயினான டேக் தான். டேக் மட்டும் கரெக்டாக எடுத்துக்கோங்க. இன்னும் த்ரீ சிக்ஸ்டி எடுத்து வரல. அதை எடுத்து கூட த்ரீ சிக்ஸ்டி எடுத்து வரணும். போட்டுருங்க. மூணு போதும். நெக்ஸ்ட்
என்னடி விளையாண்டீங்க நீங்கெல்லாம்? சோ சாமி, அப்பா செம்மையா இருந்துச்சு.
அவங்க டேக்.